தயவு செஞ்சு போடுங்க. நான் வந்து பெருமையாக சொல்லிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நான் இது வரைக்கும் யாருக்கும் துரோகம் பண்ணதில்லை, யாரையும் ஏமாத்துனதில்லை.
ஆனா நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க இவனுக்காக வந்தேன் இவனுக்காக வந்தேன். நான் இவனெல்லாம் யோசிக்க மாட்டேன் ப்ரோ, உண்மைதான். பிள்ளை மட்டும் தான் யோசிப்பேன்.
இப்போவும் அவன் எப்போ ஃபீல் பண்ணாலும் குழந்தைய பார்த்து தான் பேசுவான், குழந்தைய பற்றி தான் பேசுவான். இன்னைக்கு வரைக்கும் அவன் குழந்தை குழந்தை குழந்தைன்னு மட்டும்தான் இருக்கான். இவனால் எதுவுமே வீட்டுக்கு யூஸ் இல்லையோன்னு நினச்சிட்டு கிட்னியெல்லாம் விற்க போயிட்டான். எங்களுக்கு வந்து ஃபோன் கால் வந்ததுக்கப்புறம் தான், ஒரு பர்சன்டேருந்து ஃபோன் கால் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, எங்கள் அம்மா கிட்ட இவ்வளோ அமௌண்ட்டை கொடுத்துருங்க, எனக்கு ஏதாவது ஒரு ஆச்சுன்னா.
Sai Institutions, where world-class education in an affordable price. Admissions நடைபெறுகிறது. Let's cook together.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பட் ஆனால் இவர் சொன்னார், நீங்கள் உயிர் போனாலும் போகலாம் அந்த மாதிரி நிலைமையில தான் இருந்தீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு அந்த பயம் இருந்துச்சா?
இல்ல ப்ரோ, உயிர் போயிருன்ற பயம் இல்லை, ஆனா போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ரீசெண்டாக கூட அந்த இஷ்யூலாம் போயிட்டு இருந்துச்சுல்ல, கோர்ட் ஆர்டர் அதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது ரோட்ல நிற்கும்போது நானும் பாப்பாவும் விளாண்டுட்டு தான் இருந்தோம்.
ஃபஸ்ட்டாக கோர்ட்டில் நடந்த விஷயங்கள், அவங்க வந்து குழந்தைய கொடுத்தாங்க, குழந்தைய பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிது. அதுக்கப்புறம் இப்போ அவன் சொன்ன மாதிரி அவங்க கால் பண்ணியிருக்காங்கன்றாங்க. பணங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் ரொம்ப அவமானங்களை சந்திச்சிட்டோம். இனிமேல் அவங்கள நாங்கள் எதிராளி, யாரையுமே எதிராளியாகவும் பார்க்க போகிறதில்ல, எதுவுமே பார்க்க வேணான்னு முடிவு பண்ணியிருக்கோம். எங்கேயாவது மீட் பண்ணால் கூட பார்த்தோமா சிரிச்சோமா கிளம்புனோமா அப்படின்னு இருந்துக்கணும். ஏன்னா
என்ன உங்களுக்கு மேபி வந்து இப்போ சக்தி வந்து உங்கள்கிட்ட சேர வரேன் அப்படின்னா ஓகேவா?
ப்ரோ ப்ரோ
வணக்கம், இரட்டை சகோதரர்கள் வந்து உட்காந்துருக்கீங்க. அதாவது நான் இவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், உங்கள் இன்னசென்ட்டை யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு நீங்கள் டக்குன்னு கை தூக்குறீங்க. என்ன காரணத்துக்காக?
நிறைய டைம் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் அவனை. அதனால
என்னென்ன காரணத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
மணி ரிலேட்டடாக தான்.
ம்
என்கிட்ட எப்போ காசு இல்லைனாலும் ஃபோன் அடிச்சிடுவேன், உடனே போட்டு விட்ருவான்.
ம் ம்
என்ன காரணம் என்னென்னலாம் கேட்க மாட்டான், அதை ஆராய்ச்சி பண்ணவே மாட்டான், போட்டு விட்ருவான்.
ம் Okay okay. நீங்கள் ஏன் ரொம்ப நாளாக இன்டர்வியூ கொடுக்காம இருக்கீங்க?
ப்ரோ இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு, நான் ஒன்றுமே பண்ணலையே.
ஆ ம். அதாவது இப்போ நிறையா விஷயம் என்னென்னா, அண்ணன் பாசம் எப்படிப்பட்ட ஒரு பாசம் அப்படின்னா, நீங்கள் உடம்பு சரியில்லாமல் அங்கே ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கும் போது இவர் அவ்வளோ கண்ணீர் விட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தார்.
ஆமாம்,
அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படிலாம் போட்டு அதெல்லாம் பார்த்தீங்களா அந்த வீடியோ? அந்த சமயம் அவனுக்கு என்னெல்லாம் தோணுச்சு உங்களுக்கு?
பார்த்தேன்.
இன்னும் இவர் ரொம்ப படபடப்பாக பேசினார். அவன் தனியாக பேசுகிறான், ரொம்ப பயமாக இருக்குது, அவன் வந்து என்னென்னமோ பண்ணுறான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவன் இருப்பானா இல்லையான்னு கூட தெரில அப்படின்னு மாதிரி ரொம்ப பேசினார். அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? அந்த டைமில் உங்களுக்கு என்ன மெமரிஸ் வந்து ரீகலெக்ட் ஆச்சு?
ப்ரோ பெருசா ஒண்ணும் தோணல ப்ரோ. ஏன்னா எப்பவுமே இது நடக்கிறது தான்.
ம்.
அது உடம்பு சரியில்லாம போனான்னு இல்ல. நான் என்ன பண்ணாலுமே அவன் அப்படிதான் பதறுவான்.
ம்.
நான் சின்னதா லைட்டா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாலுமே, ஏதோ ஒண்ணு மாட்டிப்பான் அப்படி இப்படின்னு பதறுவான். அதனால அத பார்த்து பார்த்து பழகிடுச்சு.
ம். பட் ஆனா இவர் சொன்னாரு, நீங்க உயிர் போனாலும் போகலாம்.
அதனால பிரச்சனை ஆ.
அந்த மாரி நிலைமையில தான் இருந்தீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த பயம் இருந்துச்சா?
இல்ல ப்ரோ. உயிர் போயிரும்ன்ற பயம் இல்ல. ஆனா போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
ஆ.
பயம்லாம் இல்ல.
போனா நல்லா இருக்கும்னா அம்மா இருக்காங்க. அண்ணன் இருக்காரு.
அதுதான் ப்ரோ இவன் சொல்றான்ல, இவன் வந்து இப்பதான் செல்ஃபிஷா இருக்கணுன்றத யோசிக்கிறான். நான் ஃபர்ஸ்ட்லேருந்து செல்ஃபிஷ் தான்.
ம்.
நான் என்ன மட்டும் தான் யோசிப்பேன். புள்ள, நம்ம புள்ள அது மட்டும் தான் யோசிப்பேன். அதனால அம்மா இருக்கிறாங்க, அண்ணன் இருக்காங்கன்றதெல்லாம் மைண்ட் பண்ணிக்கவே மாட்டேன்.
ம்.
ஏன்னா அம்மாவுக்கு இவன் இருக்கிறான். இவனுக்கு அம்மா இருக்கிறாங்க. அப்படின்ற மாரி அப்ப அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க.
ம்.
நம்ம இருக்கணுன்ற அவசியம் இல்ல அப்படின்ற மாரி.
ஏங்க நீ சொன்னதே ஒரு மாரி டக்குன்னு ஷாக்கிங்கா இருக்கு. இப்போ உயிர் போனா நல்லா இருக்கும்னா ஏன் அப்படி யோசிச்சீங்க?
என்ன பண்றதுன்னே தெரியல ப்ரோ அப்போ அந்த டைம்ல.
ம்.
எதுக்கு இருக்கணும் அப்படின்ற மாரி ஒரு
ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் வந்து எங்கள்கிட்ட சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, ஏதோ ஒரு பார்ட் சொன்னாங்க. அது அழுக ஆரம்பிச்சிருச்சு, கணையம் அழுக ஆரம்பிச்சிருச்சு.
காணியம்.
ஸோ ரெக்கவர் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதனால மனசு திடப்படுத்திக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த சுச்சுவேஷனில் எனக்கு இதை வெளியில் சொல்லணுமா வேணாமா, அதை தாண்டி எனக்கு என்னென்னா அந்த டைமில் பண இஷ்யூ தான் ஆச்சு. அதனால தான் நான் முதல்ல வெளியே சொன்னது. ரொம்ப நாளாக நாங்கள் கஷ்டப்பட்டு என்னென்னலாமோ முடிஞ்சோ எல்லாத்தையும் விற்று ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த டைமில் வேறு இல்லாமல் போயிடுச்சு. கரெக்டாக ஒரு 40,000 ரூபா அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படிங்கிற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால வெளியே சொல்ல வேண்டியதாக போச்சு. அதுவும் இல்லாமல் இவன் ஆரம்பத்துலேருந்தே இப்படி தான் ப்ரோ. எக்ஸாம்பிளுக்கு ஒரு டைமில் இவனால் எதுவுமே வீட்டுக்கு யூஸ் இல்லையோன்னு நினச்சிட்டு கிட்னியெல்லாம் விற்க போயிட்டான். விற்க போயிட்டான் மீன்ஸ் அதுக்கு முயற்சி பண்ணிட்டான். எங்களுக்கு வந்து ஃபோன் கால் வந்ததுக்கப்புறம் தான், ஒரு பர்சன்டேருந்து ஃபோன் கால் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, எங்கள் அம்மா கிட்ட இவ்வளோ அமௌண்ட்டை கொடுத்துருங்க, எனக்கு ஏதாவது ஒரு ஆச்சுன்னா அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டான். இது இப்போ இல்லை, ஒரு 2 years back அந்த மாதிரி அந்த அளவுக்குலாம் போயிருக்கான்.
ம்.
ஸோ இவன் அப்போலேருந்தே அப்படிதான், நம்மளால் ஃபேமிலிக்கு எந்த யூஸும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டே இருக்கக்கூடிய ஒரு
ஆனா நீங்க அன்னைக்கு ரொம்ப ஒரு மாரி உடைஞ்சிட்டீங்கல்ல? எதுக்காக? உங்களுக்கு என்னலாம் தோணுச்சு?
ப்ரோ.
உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அப்போ நான் ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக கோவமும் பயமும் அதிகமாக இருந்துச்சு ப்ரோ. எனக்கு வருத்தத்தை விட பயம் ரொம்ப பயமாயிருச்சு.
ம்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு செகண்ட் என்ன ஆகும், யாருக்கு என்ன ஆகும்னே தெரியாது. திடீர்னு கையை விரிச்சிட்டாங்கன்னா நம்ம எப்படி அதை அந்த இதை கடந்து வரப்போகிறோம் அப்படிங்கிறத என்னால் யோசிச்சே பார்க்க முடியல. அதனால் என்னென்ன பேசுனேன்னு எனக்கே இப்போலாம் ஞாபகம் இல்லை. இன்னொன்று எனக்கு பெருசாக என்ன தோணுச்சுன்னா, இவன் ரெக்கவர் ஆயிடுவான். ரெக்கவர் ஆகிறதுக்கு முன்னாடி இவனோட லைஃப் வந்து நிறைய பேருக்கு ஒரு லெசனாக இருக்கணும். ட்ரிங்கை தொடணும்னா அவங்க அதுக்கு முன்னாடி இவனோட வாழ்க்கையை அட்லீஸ்ட் ஒரு 2 பேர் திருந்தினா கூட போதும் அப்படிங்கிற ஒரு இதாக. அதனால தான். இல்லைன்னா இவன் சைகை பண்ணது, தூக்கத்துலேருந்து புலம்புனது அதெல்லாம் நான் போட்டிருக்க மாட்டேன். அதெல்லாம் நாங்கள் இவனை பயமுறுத்தணும்னு எடுத்து வச்சிருந்தது. ஆனால் நான் இவன் பெர்மிஷனோட தான் போட்டேன். போடும்போதுமே எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, இதை பார்த்து ஒரு 2 பேர் திருந்தட்டும் அப்படின்னு. ஏன்னா அந்த பாருங்க ஃபோட்டோவில் இருக்காரு பாருங்க, அந்த 3 பேருமே, 3 பேர் சாரி, எங்கள் அப்பாவோ அவங்க அப்பா, அந்த வெள்ளை சட்டை வந்து அவங்க அப்பா, 2 பேருமே குடியால் அழிஞ்சவங்க. நீங்கள் இப்போ வந்தோடனே கேட்டீங்க, இவங்க சொந்த வீடு இல்லையா ப்ரோ அப்படின்னு. இந்த இந்த மாதிரி ஒரு 2 தெரு இருக்குது. அந்த தெருவுக்கோட பேர் வந்து எங்கள் தாத்தாவோட அப்பா பேர் கூட ஒரு தெருவுக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த ஊர்லேயே இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வாடகை வீட்டில் தான் இருக்கோம். அவருக்கு எப்படியும் ஒரு 10 வீடாவது இருந்திருக்கும். எல்லாத்தையுமே குடிக்காக எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. எங்கள் அப்பாவும் அதே தான், குடினாலேயே. நான் எங்கள் அப்பா சாகிறப்போ எனக்கு 6 வயசு, இவனுக்கு 4 வயசு, தங்கச்சிக்கு 2 வயசு. அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வந்தது எங்கள் அம்மா தான் ஃபுல்லாக. அந்த மிஷின் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் தான் எங்களுக்கு சோறு போட்டது. ஸோ எல்லாருமே குடியால் அழிஞ்சவங்க. ஸோ நம்ம லைஃப் வந்து இன்னொருத்தவங்க ஒரு 2 பேரையாவது மாற்றட்டும் அப்படிங்கிறதுனால தான் அது எல்லாத்தையுமே வெளியே சொன்னேன். அதுவுமே இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, தம்பி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி காசு வாங்கணும் தானே, உனக்கு எதுக்கு கை செயின் அப்படின்னு தான் கேட்டாங்க. நீங்கள் அப்படியே வெளியில் வாசல்லையே ஒரு கடை இருக்கும், தங்க கடை, அங்கே போய் கேட்டிங்கன்னா தான் தெரியும் இதுக்கு இன்னும் எவ்வளோ கட்டணும்னு. அம்மா வாங்கி போட்டது இது. இன்னும் அம்மா மாதம் மாதம் 2000 ரூபா 2000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க.
பர்த்டேக்கு வாங்கி போட்டாங்களோ அது?
பர்த்டேக்கு வாங்கி போட்டாங்க.
ஆ ம் ம்
இவனுக்கும் எனக்கும் ஒரே மாதிரி வாங்கி போட்டாங்க. இவன் பர்த்டேக்கும் போட்டிருந்தாங்க. ரெண்டுத்துக்கும் 2000 ரூபா 2000 ரூபா மாதம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் அது அப்படியே நெகட்டிவ் ஆயிடுச்சு.
பட் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னா நல்லா சம்பாதிக்கிற ஒரு நபர் நீங்கள், நிறைய காசு வரக்கூடிய ஒரு ஃபீல்டு சூஸ் பண்ணியிருக்கீங்க, இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸராக இருக்கீங்க. இப்படிலாம் இருக்கும்போது இன்னும் வந்து அம்மா வந்து வேலைக்கு அனுப்புகிறேன், வாடகை வீட்டில் தான் இருக்கேன், அது சொல்லும்போது உங்களுக்கு கில்ட்டா இல்லையா?
கில்ட்டாவா கேவலமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது என்னை நினச்சாலும் எனக்கு. இன்னொன்று இப்போ பாதி பேர் இவன் என்னைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேட்டகரி உண்டு. இவர் என்டர்டெய்னரு, இவர் இது அது. எனக்கு ஒன்று கான்ட்ரவர்சி கிரியேட்டரு, இல்லைன்னா சிம்பத்தி கிரியேட்டரு அப்படிங்கிற மாதிரி நான் ஆயிட்டேன். நான் சொல்கிற எல்லாமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி சொல்ல வேண்டிய சுச்சுவேஷனாகவே ஆயிடுச்சு. உண்மையை நீங்கள் சொன்ன மாதிரி தான் ரொம்ப கில்ட்டாக இருக்குது. ஆனால் எப்படி சொல்கிறது, கைட் பண்ணுறதுக்கு கரெக்டாக கொண்டு போகவும் தெரியல எனக்கு. இப்போ இப்படி தான் போகணும் அப்படின்ற ட்ராக்கே இல்லை. இப்போ என் கூட இருக்கிற சர்க்கிளில் இருக்க, இப்போ எனக்கு ஒரு உங்கள்கிட்ட சொல்கிறது இல்லை, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வந்துச்சுன்னா நான் என்னை சுற்றி இருக்கிற 10 பேருக்கு அது போயிடணும் அப்படின்னு சொல்லி என்னென்ன முயற்சி உண்டோ எல்லாம் பண்ணுவேன். ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்க அப்படி இல்லை. ஐயோ 1M வச்சிருக்கான். இது வந்து நிஜமாக நடந்த ஒரு விஷயம். ஒரு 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 மொபைல் பிராண்ட் ப்ரொமோஷனு, அவருக்கு அந்த பர்சனுக்கு 70,000 ரூபாய் கொடுக்குறாங்களாம். எனக்கு நான் 20,000 ரூபாய்க்கு ஓகே சொல்லிட்டேன். அவங்க வந்து என்ன பண்ணிட்டான்னா என்னை கழட்டி விட்டான். ஒன்றை வச்சுட்டு நீ 20,000 ரூபா வாங்கினா அப்போ அவன் எப்படி எனக்கு 70,000 ரூபா கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை சுற்றி இருக்கிறவங்களும் இப்படி இருக்காங்க, நான் என்ன பண்ணுறது, அப்படியே ஆயிடுச்சு.
சரி. நீங்க உங்க அண்ணனுக்கு அட்வைஸ் ஏதாவது பண்ணுவீங்களா? இல்ல அண்ணன் தான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாரா?
அப்படி 2மே பண்ணிக்க மாட்டோம்.
ம். 2 பேருமே வந்து நீங்க 2 ஒற்றுமையா இருக்கிற அந்த ராமலட்சுமணன் மாதிரி உள்ள அண்ணன் தம்பி கிடையாது. கண்டிப்பா தெரியுது.
வாய்ப்பே இல்லை ரெண்டு பேரும்.
ஆனா நிறைய சண்டை போட்டிருப்பீங்க அப்படிங்கிறப்போ.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வரையுமே நாங்க ஒண்ணும் பேசிக்க மாட்டோம்.
எதுக்காக?
சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ப்ரோ.
ம்.
இப்போ நான் ஏதாவது நான் ஃபுல்லாக நெகட்டிவாகவே யோசிக்கிற பர்சன் ப்ரோ.
ம். ம்.
அவன் அப்படியே மாற்றம். லைஃப் இருக்கிறது ஒன்று தான், அதில் நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி. இப்போ நான் வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்க்கெல்லாம் பயப்படுறவன், எல்லாத்துக்குமே நான் பயப்படுறவன், ஏதாவது ஒன்று நடந்துடக்கூடாதுன்னு யோசிக்கிறவன், முன்னாடியே எல்லாமே செஞ்சிடணும் நெகட்டிவாகவே யோசிக்கிறவன் பர்சன்.
ம்.
அவன் அப்படியே ஆப்போசிட்.
ம்.
அவன் என்னன்னா எதுவாக இருந்தாலும் முற்போக்காக தான் யோசிக்கணும்.
ம். ஆனா நீங்க இப்ப பட் உங்க ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி பாசிட்டிவா இருக்கு. இவர் ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது வல்லவன் பட டைலாக் ரீமேக் பண்றது, அப்புறம் இந்த மாரி படத்துல ஒரு தனியாவே இருந்து
ஆ. அதெல்லாம் வந்து யாரையோ பர்ட்டிகுலரா தாக்குறேன் அப்படின்னு நெனச்சுக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது ப்ரோ.
நிறைய கமெண்ட்ஸ் அப்படிதான் போடுறீங்க.
அதான் அது புடிச்சிருது. அப்புறம் நம்ம எது வியூஸ் போதோ அதுக்கு ரிலேட்டடா பண்றது தானே கரெக்ட்டு.
ம்.
அதனால தான் பண்றேனே தவிர, அது யாரையும் தாக்குறதுக்காகவோ, யாரையும் இது பண்றதுக்காகவோலாம் பண்ணல ப்ரோ.
ம். ஆனா உங்களுக்கு எதுவும் எந்த வருத்தமும் கிடையாதா? இப்போ லைஃப் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சா உங்களுக்கு? மாற்றம் ஆயிடுச்சா? ஏன்னா இப்போ நிறைய கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, மணிக்கு ஏத்த ஒரு ஜோடி வந்து கிடைச்சிட்டாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? உங்க தம்பி நீங்க, உங்களுக்கு ஏத்த ஜோடி வந்து பாருங்க அப்படின்னு இவர் கமெண்ட்லேயே வரும். அது நீங்க பாத்துருக்கீங்களா? நீங்க பாத்துருக்கீங்களா அந்த கமெண்ட்லாம்?
எனக்கு அதை தாண்டி தம்பி வாழ்க்கைக்கு எடுத்துட்டு இவன் பாட்டு ஜாலியாக சுத்துறான், அதுதான் நிறைய வரும்.
ஆனா நெறைய பேர் அப்படிதான் ப்ரோ நெனச்சுக்கிறாங்க.
ஆ.
இவன் தான் என் லைஃப்ப கெடுத்துட்டான் அப்படின்னு நெனச்சுக்கிறாங்க. ஆனா என்னோட பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இவன் கூட சண்டை போட்டு அவங்க அங்க இருக்கும்போது நான் அங்க தான் இருந்தேன்.
ம்.
அவங்க கூட தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 3, 4 மாசம் இருக்கும்னு நெனைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லாம் தெரிஞ்சு வெளியில வந்தது.
ம்.
அப்படின்னா
வேண்டாம், அதுக்குள்ள போக வேண்டாம்.
சரி, சரி. ஓகே. ம்.
ஆனா விஷயம் என்னன்னா, நிறைய பேர் சொல்றாரு, அது நான் ஒரு வகையில ஏத்துக்குவேன்.
ம்.
இவன் எனக்காக தான் இங்க இப்போ வந்தது, வேற ரீசனா இருந்தாலும் இங்க இருக்கிறது எனக்காக தான். ஸோ அவங்க சொல்றதை ஏத்துக்குவேன். அவங்கெல்லாம் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னால உன் தம்பி லைஃப் போயிடுச்சு. எனக்கு இப்போ என்ன புரியலன்னா, ஃபர்ஸ்ட் நான் இதை பத்தி அழுது புலம்பும் போது இதே ஆடியன்ஸ் தான் எப்போ எவ்வளோ நாளைக்கு அதே அழுதுட்டு இருப்பீங்க, டேய் எவ்வளோ நாளைக்கு அவங்களே சொல்லிட்டு இருப்ப, நீ திருந்தி வா, மாறி வா, மூவ் ஆன் பண்ணி, நீ ஆம்பளை தானே இப்படிலாம் கேட்டாங்க. இப்போ நான் திருந்தி மூவ் ஆன் பண்ண நீலாம் எப்படா சிரிக்கிற, உன் தம்பி வாழ்க்கைக்கு எடுத்துட்டு உன் ரெண்டு வேணாம், நிறைய பேரை ஏமாத்திட்டு எப்படா சிரிக்கிற, அந்த ஏமாத்திட்டுன்ற வார்த்தை தான் எனக்கு ரொம்ப குத்துது. இந்த தயவு செஞ்சு போடுங்க. நான் வந்து பெருமையா சொல்லிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நான் இது வரைக்கும் யாருக்கும் துரோகம் பண்ணதில்லை, யாரையும் ஏமாத்துனதில்லை. அதனால நான் பெருமையா சொல்லிக்குவேன். அவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் சிரிக்கிறதே நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்கு, நீ எப்படா சிரிக்கிற, உனக்கெல்லாம் எப்படா சிரிப்பு வருது அப்படின்னு. அதுவே ஒரு மாதிரி நான் இப்போ நான் மூவ் ஆன் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஓகே. இப்போ ஏமாத்திட்டு வந்தாருன்னா இப்போ அவங்களுக்கு உள்ள பிரச்சனையே கிடையாதா? உங்களுக்காக தான் மட்டும்தான் வந்தாரா?
இல்ல ப்ரோ. என்னோட தனிப்பட்ட பிரச்சனைனால தான் நான் வந்தது.
ஆ. ஆ.
ஆனா நெறைய பேர் நெனச்சுக்கிறாங்க, இவனுக்காக வந்தேன், இவனுக்காக வந்தேன்னு. நான் இவனெல்லாம் யோசிக்க மாட்டேன் ப்ரோ. உண்மதான். நான் இவனையும் யோசிக்க மாட்டேன், அம்மாவும் யோசிக்க மாட்டேன். என் பிள்ளை மட்டும் தான் யோசிப்பேன்.
அதனால நான் வந்தது காரணமே வேற தான். ஆனா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இவனுக்காக இவனுக்காக நினைச்சுக்கிறாங்க.
ப்ரோ நாங்கள் பாஸ்ட்டை பற்றி பேச விரும்பல. ஆனால் சிம்பிளாக சொல்லணும்னா இவன் வீடியோவை, பழைய வீடியோவை ஃபாலோ பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும் ப்ரோ.
தெரியும்.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவன் 3 மாதம் கூட எங்கள் அம்மா கூட இல்லை, அதாவது எங்கள் கூட இல்லை. 3 மாதம் கூட எங்கள் கூட இல்லை. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக வாழ்ந்துருக்குறோமா, அவன் 3 மாதம் கூட எங்கே இல்லை, எல்லாமே ஒன்றா தான் இருந்தாங்க. ஸோ அப்படி எங்களை யோசிக்கிறவன், எங்களுக்காக தான் அவன் லைஃப்பை இது பண்ணுறவன். அப்படி போய் அவனுக்கு அவன் குழந்தை தான் ஃபஸ்ட்டு. இப்போ வரைக்கும் அவனுக்கு அதுதான். இப்போவும் அவன் எப்போ ஃபீல் பண்ணாலும் குழந்தைய பார்த்து தான் பேசுவான், குழந்தைய பற்றி தான் பேசுவான். இன்னைக்கு வரைக்கும் அவன் குழந்தை குழந்தை குழந்தைன்னு மட்டும்தான் இருக்கான். ஆனால் இப்போ முன்னாடி மாதிரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எப்படின்னா முன்னாடி வந்து அடிக்டாக இருந்தான். அடிக்ட்னா பைத்தியமாக இருந்தான். நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது, இப்படிலாம் இருக்கிற ஆளே கிடையாது. எங்கள் அம்மா எப்போ மாடிக்கு போனாலும் அழுதுகிட்டே வருவாங்க கீழே. அவனு மேலேயே தான் இருப்பான், கீழே வரமாட்டான். நான் இப்போ எப்போ போனாலும் அவன் தூங்கிட்டு இருந்தான்னா அம்மா போய் உட்காந்துக்கும் பக்கத்தில். திடீர்னு என்னென்னமோ பண்ணுவான், குழந்தைகிட்ட பேசுவான், குழந்தைய தூக்கி இது பண்ணுற மாதிரி பண்ணுவான், கத்துவான், திடீர்னு அலறுவான்.
இவர் குழந்தை இல்லாமையே.
குழந்தை இல்லாமல் அவனா இமேஜின் பண்ணிட்டு நாங்கள் மென்டல் ஆயிட்டானே நினச்சிட்டோம்.
ம்.
மென்டல் ஆயிட்டான், ஆல்மோஸ்ட் இதாயிட்டான் அப்படின்னு எல்லாருமே இப்போ அதை எப்படி சொல்லிட்டாங்கன்னா, குடி போதையில பண்ணியிருப்பான் அவன் தம்பி. அவன் குடிக்கும் போது நல்லா தான் இருப்பான் உண்மையா.
ம்.
அப்போ குடிக்கிற டைம்ல அப்போ நல்லா தான் இருப்பான். குடிச்சாதான் தூக்கம் வருதுங்கிறதுனாலதான் நடுவில் குடிக்க. அதை நான் இதே சொல்லலை, பாசிட்டிவா சொல்லலை.
ம்.
ஆனா அவன் எதுக்காக குடிச்சான்னா, குடிச்சா எனக்கு இந்த மெமரிஸ்லாம் வரமாட்டேங்குது, நான் தூங்கிறேன் நிம்மதியா அப்படின்னு சொல்லிட்டு தான் குடிச்சான். அது எவ்வளோ பெரிய இதில் கொண்டு போய் விட்டுச்சுன்னு தெரியும். ஆனால் குடிக்காம இருந்தான்னா எங்கெங்கேயோ போயிடுவான். அவன் இமேஜினரி வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருப்பான், இங்கேயே இருக்க மாட்டான். இது யூனிவர்ஸ்ன்னுவான், யூனிவர்ஸ் எப்படியாவது கொண்டு வந்துருன்னுவான், என்னென்னமோ சொல்லிட்டு இருப்பான்.
குழந்தைய அவ்வளோ மிஸ் பண்ணுவீங்களா?
ஆமா.
நான் ஒரு வீடியோல பார்த்தேன். நீங்க கார்ல உட்காந்து அந்த பிள்ளைய பார்த்தோன்னா அழுதீங்க பயங்கரமா. கண்ணெல்லாம் கலங்கி போய் அழுதீங்க.
ஆமா.
அவ்வளோ எமோஷனல் இப்போயும் உங்களுக்கு ஞாபகம் என்ன ஆஸ்பத்திரியில் வரும்போது உங்களுக்கு ஞாபகம் இல்லை நினைக்கிறேன். இல்லை ஞாபகம் வச்சு பேசுறாங்களா?
இல்ல ஆமா. இல்ல பாப்பாக்கு அவங்களுக்கு சரியா ஞாபகம் இல்லை.
ஓகே. பாப்பாக்கு.
இப்போ ரீசெண்டாக கூட அந்த இஷ்யூலாம் போயிட்டு இருந்துச்சுல்ல, கோர்ட் ஆர்டர் அதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது கோர்ட்ல நிற்கும்போது நானும் பாப்பாவும் விளையாண்டுட்டு தான் இருந்தோம். அவங்க ராஜுப்பா ராஜுப்பான்னு சொல்லி கூப்பிட்டு விளையாடிட்டு தான் இருந்தாங்க.
ஆமாம், அந்த டைம்ல அவங்களுமே குழந்தைய கொண்டு வந்து கொடுத்தாங்க. குழந்தை எங்களோட தான் இருந்துச்சு. கோர்ட்டில் ஃபுல்லாகவே குழந்தை எங்களோட கோர்ட்டு விஷயம்.
அப்படியே அந்த தெய்வ திருமகள் படம் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே உள்ள ஆடி சுத்தி இருந்த எல்லாருக்குமே. நான்
சுற்றி இருந்த எல்லாருமே அழுதாங்க ப்ரோ. அம்மா, நிறைய அம்மாங்கள்லாம் உங்களுக்கு தெரியல, கோர்ட்டு சினாரியோ ஒரு திண்டு மாதிரி இருக்கும், அங்கே நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த சைடில் குழந்தை இருக்குது, இந்த சைடில் இவன் இருக்கான். இவன் இங்கேருந்து ரியாக்ஷன் கொடுக்குறான், அவன் அங்கேருந்து கத்துறா. குழந்தைக்கு என்ன தெரியும், அங்கேருந்து ராஜுப்பா அப்படின்னு கத்துறா. அங்கே சுற்றி இருந்தவங்க எல்லாருமே ஐயோ பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க.
இப்போ நீ பேசும்போது வந்து எனக்கு அம்மா பற்றி கவலை கிடையாது, இவனை பற்றி தான் கவலை கிடையாது ப்ரோ அப்படின்னு சொல்றீங்க. அவ்வளோ செல்ஃபிஷாக இருந்திருக்கீங்களா? இப்போ வந்து எப்போ ரிக்ரெட் பண்ணுவீங்களா?
இல்ல ப்ரோ. நான் எப்பயுமே எப்படின்னா, எனக்கு இப்போ என்ன இருக்கோ அத நல்லா பார்த்துக்கணும். அது மட்டும் தான். இப்போ இவன் கூட இருந்தேன்னா, இவனுக்கு உண்மையா இருக்கணும், இவன நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நெனைப்பேன்.
ம்.
நாளைக்கே வேற எங்கேயாவது போனோம்னா, அங்க உண்மையா இருக்கணும், அங்க நல்லா பார்த்துக்கணும். பெர்மனன்ட்டா இப்படி பார்த்துக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்காது எனக்கு. அது என்னன்னு தெரியல.
ம்.
எனக்கு வளர்ந்ததா அப்படியே என்னன்னு தெரியல.
Okay okay. But இவர் மூவ் ஆன் ஆகி போனால் கூட மேபி நான் சொல்கிறேன், இவங்க உங்கள் விஷயமே தவிர்த்துருங்க, உங்கள் விஷயம் வேண்டாம்.
ம்.
என்ன உங்களுக்கு மேபி வந்து இப்போ சக்தி வந்து உங்கள்கிட்ட சேர வரேன் அப்படின்னா ஓகேவா?
ப்ரோ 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 வேணாம் ப்ரோ.
வேணாமா? அண்ணனுக்கு என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? ஏன்னா உங்களுக்கு இத்தனை நாளாக சப்போர்ட்டாக இருந்தார்ல.
ப்ரோ இவனுக்கு நான் கோடி கணக்குல குடுத்தாலும் அவன் சந்தோஷப்பட மாட்டான்.
ம்.
நான் நல்லா இருந்தா சந்தோஷப்படுவான்.
ம்.
ஏன்னா உண்மையா தான். இப்ப நான் அவனுக்கு ஒரு காரோ, இல்ல புல்லட்டோ, இல்ல எது வாங்கி குடுத்து வீடு கட்டி குடுத்தா கூட அவ்வளவுதான். அப்படிதான் இருப்பான்.
ம்.
ஆனா நான் சூப்பரா இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சாலே அவன் சந்தோஷப்படுவான்.
ஓகே. இப்போ நல்லா சேஞ்ச் ஆகிட்டார்ல, இப்போ பிஸ்னஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. உங்களுக்கு எவ்வளோ ப்ரௌடாக இருக்கு?
ஆமாம் ப்ரோ. ஆனால் இந்த சேஞ்ச் பர்மனெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசையாக இருக்குது.
ம்.
ஆனால்
பட் அவராவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சார்ல.
ஆமாம் ப்ரோ, இவன் ஆரம்பத்துலேருந்தே காசு விஷயத்துல இவன் பயங்கர கான்சியஸ் ப்ரோ.
ஆ. ம்.
என்னை மாதிரி அதான் எதுலேயுமே என்னை மாதிரி இல்லை அவன்.
ம்.
காசு விஷயத்துல ஒரு டைமில் வந்து இவன் தான் வீட்டை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டான். நான் காசு நான் சம்பாதிக்கிறதையுமே இவன்ட்ட கொண்டு வந்து தான் கொடுப்பேன். இவன் தான் கால்குலேட் பண்ணி யார் யாருக்கு என்னென்ன இது பண்ணணும், செட்டில் பண்ணணும் எல்லாம் பார்த்துக்கிட்டான். ஒரு டைமில் நம்ம அந்த வீடு வந்தீங்க திருவேற்காடு வீடு, அதையுமே இவன் தான் பார்த்துக்கிட்டான். எல்லா பசங்களுக்கும் டெய்லி ஃபுட்டு கொடுக்குறதுலேருந்து எல்லா செலவும் இவனே பார்த்துக்கிட்டான். ஏன்னா நான் நிறைய செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால தான் இவன் வந்ததுக்கப்புறம் மிச்சமும் ஆச்சு நிறைய. ஸோ இன்னொன்று, இவன் சின்னதுலேருந்தே மேக்ஸில் பயங்கர ஸ்ட்ராங்கு. ஸ்கூல் டைம்லேருந்தே மேக்ஸ் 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 மேக்ஸுன்னு கிடப்பான். எல்லாரும் மேக்ஸில் ஈக்குவேஷன் போட்டு ஒரு இது கொண்டு வந்தாங்கன்னா இவன் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் ஸ்டெப் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு அந்த மாதிரி நல்ல நாலேஜான பர்சன். ஸோ இவன் வந்து மணி கான்சியஸ் நிறைய உண்டு இவனுக்கு, என்னைய மாதிரி கிடையவே கிடையாது. அதனால இவன் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணான்னா சக்ஸஸ் ஆயிரும் தான் கண்டிப்பாக. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் வருத்தம்.
ஓகே. இப்போ அண்ணனுக்கு வந்து நிறைய ஹேட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட, நிறைய பேர் ஃபேன்ஸ் இருந்தால் கூட ஹேட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்ற பதில் இப்போ அண்ணனை பற்றி உங்களுக்கு தெரியுமாடா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அதுதான் ப்ரோ அவங்களுக்கு தெரியாதனால தான் அப்படி பேசுறாங்க.
ஆ.
ம். ம். நான்லாம் நெறைய பேர்ட்ட சண்டை போட்டுருக்கிறேன்.
ம்.
என்னைய பத்தி பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நான் சண்டை போட மாட்டேன். ஆனா இவன பத்தி பேசினா டிஎம்ல போயிட்டு நமக்கு கெட்ட வார்த்தை சொல்லி பேசுறதுக்கு சொல்லிக் குடுக்க வேணாம். நெறையவே பேசுவேன்.
ஆ.
அப்பலாம் சண்டை போடுவேன். ஆனா எல்லாம் பேசுவானுங்க. நான் என்னோட நம்பர், என்னோட வீட்டு அட்ரஸ் எல்லாமே இப்போ கூட நான் உங்களுக்கு 4, 5 இது காட்டுறேன்.
ம்.
எல்லாமே அனுப்பி விட்டுருவேன். பதிலுக்கு உன்னோட நம்பர் மட்டும் குடுறா, இல்ல நீ எங்க இருக்கன்னு மட்டும் சொல்றான்னு கேட்டா, சொல்றதுக்கு தைரியம் இருக்காது.
ம். கொஞ்சம் கோவக்காரர் தானோ?
அதுதான் ப்ரோ பிரச்சனையே.
ஆ. ஆ.
இவனால் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
அது என்னால் சொல்ல முடியாது ப்ரோ.
ஆ.
அந்த அளவுக்கு நிறைய இன்சிடென்ட், நிறைய சண்டைகள்.
ம்.
அதுதான் பிரச்சனையே. இப்போ என்ன சொல்கிறதுனா, என்னை மாதிரி எதுவுமே கிடையாது நமக்கு. இப்போ நம்ம இப்போ ஒருத்தன் நம்மகிட்ட சண்டை போடுறான், அவன் மேலே போய் கை வைக்கிறோன்னா பின்னாடி என்ன ஆகும்னு யோசிப்போம்ல. இவனுக்கு அவன் யார் என்னன்னே பார்க்க மாட்டான். அதுதான் பிரச்சனை. அந்த கான்சியஸே இருக்காது. முதல்ல அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஏலே இவரை போய் கை வச்சுட்டே இவர் இப்படி அப்படின்றனாலும் கேட்க மாட்டான். அதுதான் இங்கே பிரச்சனையே. அதனால தான் எனக்கு இவனுக்கு நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. இவன் பின்னாடி நடக்கிறது யோசிக்கவே மாட்டான் டோட்டலாக.
ஓகே. உங்க வாழ்க்கையில் நடந்ததை வச்சு நீ என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க?
டக்குனு இதெல்லாம் வந்து பிரீஃபா சொல்ல வேண்டிய ஒரு
பரவாயில்ல சொல்லுங்க, நான் கேட்க ரெடி தான்.
அதான் ப்ரோ, அவசரப்பட்டு யாரையும் நம்பக்கூடாது அப்படின்றது தான் மெயினா சொல்லணும்.
ஏன் ப்ரீஃபாக சொல்கிறேன்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிங்க.
இல்ல இல்ல, அது சொன்னா கான்ட்ரவர்சி போயிடும்.
ஆ.
இப்போ எங்கள் மைண்ட் செட் என்ன இருக்குன்னா ப்ரோ, என்னதான் இருந்தாலும் எல்லாருமே இன்ஃப்ளூயன்சர்னு ஆகிட்டோம்.
ம்.
நாளைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தாலும், ஏன்னா நடந்தது நிறைய நடந்துருச்சு, அடி நாங்கள் நிறைய பட்டுட்டோம்,
ம். ம்.
ரொம்ப கேவலங்களை சந்திச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கேவலங்களை சந்திச்சிட்டோம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பணங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் ரொம்ப அவமானங்களை சந்திச்சிட்டோம். அதான் அதனால இனிமேல் அவங்கள நாங்கள் யாரையுமே எதிராளியாகவும் பார்க்க போகிறதில்ல, எதுவுமே பார்க்க வேணான்னு முடிவு பண்ணியிருக்கோம். எங்கேயாவது மீட் பண்ணால் கூட பார்த்தோமா சிரிச்சோமா கிளம்புனோமா அப்படின்னு இருந்துக்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடி சொன்னது தான், லாஸ்ட்டாக கோர்ட்டில் நடந்த விஷயங்கள், அவங்க வந்து குழந்தைய கொடுத்தாங்க, குழந்தைய பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிது. அதுக்கப்புறம் இப்போ அவங்க சொன்ன மாதிரி அவங்க கால் பண்ணியிருக்காங்கன்றாங்க, என்னன்னு தெரியல. ஸோ அவங்க ஒரு மாதிரி ஸ்மூத்தாகவே முடிச்சுக்கலாம், இதுக்கப்புறம் எதுவும் வேண்டாம், இதுக்கப்புறமாச்சு அவங்க அவங்க லைஃப்பை பார்க்கட்டும், நாங்கள் எங்கள் லைஃப்பை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
Okay okay. But அண்ணனுக்கு அடுத்த வருஷம் வந்து மேக்ஸிமம் கல்யாணம் முடிஞ்சிடும். அது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பி? நீங்கள் ஏதாவது குட்டியாக அட்வைஸ் சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
அதான் இது இவ்வளவு நாள் நிறைய கஷ்டப்பட்டான், நிறைய பேரை பார்த்துட்டான்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இப்போ இவன் ஃபீல் பண்றதுக்கு ரீசன் இருக்கு. ஏன்னா இவன் வந்து ஒன்னொன்னுமே யோசிச்சு யோசிச்சு இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும் அப்படின்ற யோசிச்சு அதே மாதிரி நடந்து அவன் ஃபீல் பண்றான். நான் எதுவுமே யோசிக்கவே மாட்டேன். ஆனா எனக்கு அது எப்படி சொல்ல வருதுன்னா, இவன் டக்குன்னு நம்ப மாட்டான் யாரையுமே. நான் டக்குன்னு நம்பி அவங்களுக்காக என்ன வேணா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். அதனால நான் அடிபடுவேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இவன் நிறைய அந்த மாதிரி பார்த்துட்டான். எல்லாருமே இவங்க இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி இவங்க அந்த மாதிரி ஒரு இதில் வச்சிருப்பான். அதை பார்த்தும் திரும்ப ஏமாறக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஓகே. தம்பி கல்யாணம் எப்போ?
தம்பிக்கு
கல்யாணம் பற்றி எப்போ எடுப்பீங்க?
அதான் ப்ரோ, எனக்கு முடிச்சதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்ட்டு இருக்காங்க அம்மா.
ஓகே, அதான் இனிமேல் பாசிட்டிவ் தான் உங்கள் வாழ்க்கையில்.
ம்.
Okay, thank you, thank you brother. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி, ரொம்ப நன்றி. Thank you.
Thanks.
Sai Institutions, where world-class education in an affordable price. Admissions நடைபெறுகிறது. Let's cook together.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.